ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பசாமியை பார்க்க வர்றவங்க எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்களாவும் இருக்காங்க, கோடீஸ்வரனாவும் இருக்காங்க. அப்படி கோடி கோடியாய் சொத்து வைத்திருப்பவர்கள் எனக்கு கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்தாலும் நான் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் வரம் கொடுப்பது கிடையாது. ஆனா என்னுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்குமே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழையானவங்க பணக்காரவங்க, நல்லவங்க கெட்டவங்க, வசதி உள்ளவங்க வசதி இல்லாதவங்கன்னு எதையுமே பார்க்க மாட்டேன். அப்படிதான் கோடி கோடியாக எனக்கு கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரத்தை என் மேல உண்மையான பக்தியோடும் பாசத்தோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கிற உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காக இந்த கருப்பசாமி நானே உன்னை தேடி வந்துட்டேன். எதுக்காக தெரியுமா? வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட, நிறைய சோதனைகளுக்கு உள்ளாகி வாழ்க்கையவே போராடி போராடி வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு இதுக்கு மேலும் கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு தான் உனக்கான பரிசை வரமாக அள்ளிக்கொண்டு கையோடு கொண்டு வந்தேன் என் செல்லமே. உன் மனசுல இப்ப இருக்கிற விஷயத்தையும் உன் எதிர்காலம் எப்படியெல்லாம் ஆகப்போகுதுன்ற அந்த நல்ல விஷயத்தையும் உனக்காக சொல்லித்தர ஓடி வந்தேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் நல்லவங்க நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ நல்ல பிள்ளையா இருக்கிறதுனால பாக்குற எல்லாமே தெரியிற எல்லாமே உனக்கு நல்லதாக தெரியுது. ஆனா மனசுக்குள்ள வஞ்சத்தை வச்சுக்கிட்டு விஷத்தை வச்சுக்கிட்டு வெளியில தேன் போன்ற சிரிப்பை காட்டி கொண்டு பல்லை காட்டி பேசும் மனிதர்கள் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்கன்றத நீ புரிந்து கொள் என் செல்வமே. எல்லாரையும் நல்லவங்க நம்புறதெல்லாம் சரிதான், ஆனா அது ஒரு அளவோட இருக்கட்டும். எல்லாரையும் எல்லாருமே எப்போதுமே நல்லவங்களா இருப்பாங்கன்ற அந்த எண்ணம் தவறானது. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் காலமும் நேரமும் மாறும்போது அவங்கவங்க குடும்பத்துக்கு தான் அவங்க முக்கியத்துவம் தருவாங்களே தவிர உனக்காக யாரும் வந்து நல்லது செய்யவோ உதவவோ மாட்டாங்க. நீதான் உதவி செய்யக்கூடியவனாக, உன் மனசுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுக்கக்கூடிய ஆளாக, உனக்கான வாழ்க்கைக்கு வெற்றிக்காக போராடக்கூடிய ஆளாக இருந்துக்கணும். எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் எதை பார்த்தும் நீ சோர்ந்து போகவோ பயப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். வயிற்றுல எவ்வளவு சாப்பிட்டா ஜீரணமாகுன்றது உனக்கு தெரியும். ஆனா உன் மனசுல எவ்வளவு விஷயங்களை தாங்க முடியுன்றத இன்னும் புரிஞ்சுக்காமலேயே மனசுல அதையும் இதையும் எல்லாத்தையும் போட்டு ஒன்னா யோசிச்சு ஏன் மனசுக்குள்ள பாரத்தை அதிகப்படுத்துகிறாய்? மனம் என்பதும் வயிறு போன்றதுதான். அதுக்குள்ள நீ எவ்வளவு திணிக்கிறங்கிறது முக்கியம் இல்ல, அந்த மனசு எவ்வளவு பாரங்களை தாங்கிக்கும்ன்றதுதான் முக்கியம். வயிறு எவ்வளவு ஜீரணமாகுதோ அவ்வளவுதான் சாப்பிட முடியும். அதே போல மனசு எந்த அளவுக்கு கஷ்டத்தை தாங்குமோ அதை மட்டும் யோசி. முடிஞ்ச அளவுக்கு அதை கூட நீ யோசிக்காதன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த விஷயமா இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு இந்த அப்பா கருப்பசாமி நான் இருக்கும்போது நீ ஏன் அதை நினைச்சு கவலைப்படணும்?
என்ன நடந்தாலும் யதார்த்தமா அதை ஏத்துக்கோ. தேவையில்லாம அது என்ன ஆகும், இது என்ன ஆகும், அவங்க என்ன செய்வாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சுத்தி இருக்கிறதையும் தூரமா இருக்கிறதையும் கூட உன் மனசுக்குள்ள தூக்கி சுமக்காதே. உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்களுக்காக நீ நல்லா வாழ முயற்சி செய். உன்னை வெறுக்கும் மனிதர்களுக்காக நல்ல நிலைமையில வாழ்ந்து காட்ட முயற்சி செய். நீ நல்ல நிலைமைக்கு வந்தாதான் நாலு பேர் உன்னை தேடி வந்து சொந்தம் கொண்டாட கூட ஆசைப்படுவாங்க. ஆனா அவங்களுக்காக நான் சொல்லல, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ நல்லா ஜெயிச்சு வாழணுங்கிறதுக்காக தான் நல்ல நிலைமைக்கு நீ வரணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா விசுவாசமா நடந்துக்கிற. ஆனா விசுவாசம் என்பது ஒரு விலை உயர்ந்த பரிசு. அதை சாதாரண துரோகியான மக்களிடம் எதிர்பார்க்காதே என் செல்லமே. இந்த உலகத்துல எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாருமே கெட்டவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நீ யார நல்லவங்கன்னு நினைக்கிறியோ அவர்கள் கெட்டவர்களாக மாறவும் வாய்ப்பிருக்கு. யார கெட்டவங்க நினைக்கிறியோ அவர்கள் நல்லவர்களாக இருக்கவும் வாய்ப்பிருக்கு. உன்னை சுத்தி என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே ஏத்துக்கோ. ஏத்துக்க முடியலன்னா அதை மாத்திக்க முயற்சி செய். நிச்சயமாக ஒரு நாள் எல்லாமே மாறிவிடும். அது மாறலேனாலும் அதை தாங்கிக்கிட்டு சமாளிக்கக்கூடிய வகையில அது உனக்கு பழகிவிடும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்குமே தவிர்த்து வேறு எதுவுமே நடக்காது என் செல்லமே. என்ன கஷ்டம் வந்தாலும் அதை மாத்திக்கவும் ஏத்திக்கவும் ஏதாவது ஒரு வகையில நீ முயற்சி செஞ்சினா நிச்சயமாக எல்லாமே சரியாகும். அதை விட்டுட்டு அச்சோ என் வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துடுச்சு, என் மனசுல கவலைகள் வந்துடுச்சுன்னு அதை நடந்துடாம பார்த்துக்கணும்னு, அதை நேருக்கு நேரா பார்க்க கூடாதுன்னு பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினா அது வேகமாக உன்னை துரத்திக்கிட்டு வந்து உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா கஷ்டம் பிரச்சனை எது வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்னினா உன்னை துரத்திக்கிட்டு இருந்த துன்பம் உன்னை விட்டு ஓட்டி வேகமா ஓடி போயிடும். உன் வாழ்க்கையில உன்னை விட்டுட்டு போன பொய்யான உறவுகளை நினைச்சு நீ கவலைப்படாத. உண்மையிலேயே உன் மேல அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்ட மனிதர்கள் யாருமே உன்னை விட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. யார் உன்னை விட்டு போனாலும் கவலைப்படாத. ஆனா யாராவது உன் மேல அன்பா பாசமா உன்னை தேடி வந்தாலும் அவர்களை உன் அருகிலேயே வைத்து கொள்ள முயற்சி செய். வாழ்க்கையில பல மாற்றங்கள் இருக்கதான் செய்யும். மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளிலும் கூட மாற்றம் இருக்கும். யார் எப்படி வேணும்னாலும் மாறுவாங்கன்றத நீ யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவப்பட்ட பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. நீ எப்பவுமே சரியா பேசுறன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பேசக்கூடிய விஷயங்களை சரியானவர்களிடம் போய் பேசு. ஏன்னா எல்லாருமே நீ சொல்றத பொறுமையா கேட்டுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் அதையே பிரச்சனையா மாத்தி உன் கூட சண்டை போடவும் தயாரா இருப்பாங்க.
அதனாலதான் நீ சரியா பேசுறியாங்கிறத விட சரியானவர்களிடம் மட்டும் பேசு. தவறா புரிஞ்சுக்கிறவங்க கிட்டையும் தவறானவர்களிடமும் நீ பேச்ச குறைச்சிக்கிட்டீன்னா அதுதான் உனக்கு நல்லது. இந்த உலகத்துல நீ அறிவாளியா இருந்தாதான் எல்லாருக்கும் பிடிக்கும்னு இல்லை. ஆனா நீ எல்லார்கிட்டையும் பாசமா நடந்துகிட்ட, எல்லாரையும் புரிஞ்சு நடந்துகிட்டீன்னா அதைத்தான் மனிதர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்காங்க. எப்போதுமே அறிவு தேவையை விட உன்னுடைய கவனக்குறைவு தான் உனக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுது. எல்லா விஷயங்களும் எங்க போனாலும் யாரை பார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள். அவர்களை சுத்தி இருக்கிற விஷயங்களையும் உன்னை சுத்தி நடக்கிற விஷயங்களையும் கவனமாக உற்று நோக்கு என் செல்லமே. உனக்கு பிடிச்சவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினை. அதை விட்டுட்டு எல்லாரும் உன் கூடவே இருக்கணும்னு நினைச்சீனா அது நடக்க முடியாத காரியம் அல்லவா? உனக்கு பிடிச்சவங்க அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல இருந்தாதான் அவங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியும் என்பதை நீ புரிந்துகொள். உன் வருத்தத்துக்கு ரெண்டு காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒண்ணு, நீ நினைச்சது நடக்கலையேன்னு வருத்தப்படுற. இன்னொன்னு, நடந்த சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக நடந்துடுச்சேன்னு நினைச்சு கவலைப்படுற. இதுவரை நடந்ததும் சரி, இனி நடக்க போறதும் சரி, எல்லாத்தையும் நான் பொறுப்பேத்துக்கிறேன். எல்லாவற்றையுமே சீக்கிரமே உனக்கு நன்மையாக மாறக்கூடிய வகையில் மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். நீ கவலைப்படவே கூடாது என் செல்லமே. கத்தி ஒரு பக்கம் மட்டும் கூர்மையா இருந்தா அதை இன்னொரு பக்கம் பிடிச்சு அறுக்கலாம், கட் பண்ணலாம். ஆனா கத்தி ரெண்டு பக்கமும் கூர்மையான இருந்தா அதை கையில பிடிக்கவும் முடியாது. அது எப்போது வேண்டுமானாலும் உனக்கு ஆபத்தை வரவழைச்சிடும். அது போலதான் ஒரு சில மனிதர்கள் இவங்களுக்கு அவங்களுக்கு நியாயமா பேசாம நேரத்துக்கு ஏத்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் சாயக்கூடியவர்களாக, நேரத்திற்கேற்றார் போல பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படி உன்னை நோக்கி யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ கவலைப்படாத. நீ என்னைக்கோ செஞ்ச நன்மைக்கு இன்னைக்கு உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இப்போது நீ செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லா நன்மைகளும் உனக்கு நன்மையாக மாறப்போகுது. இது நாள் வரையிலும் நீ என்றோ செய்த தண்டனைக்கு தீமைக்கு அனுபவமாக கஷ்டப்பட்டுட்ட. இப்போ எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் மனசுக்கு பிடிச்ச வரத்தையே தர வந்தேன். உன் மனசுல இருக்கிற கவலைகளை எல்லாம் அறிந்த நான் உன் எதிர்காலத்தை இப்போது சிறப்பாக அமைச்சு தரப்போறேன். எப்பவுமே யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப நேரம் பேசணும்னு நினைக்காத. அதே நேரத்துல அவங்க உன்னை பத்தி அடுத்தவங்க கிட்ட போய் குறை சொல்றாங்களான்றதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஆளாக இரு. யார் எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் எல்லாரிடமும் உண்மையாக பேசி பழகு. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்.